வியாழக்கிழமை இந்த திலகத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டால் ஜாதக கட்டத்தில் கோர தாண்டவம் ஆடும் குரு மனம் குளிர்ந்து பல கோடிகளை கொட்டி தருவார். வியாழக்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விட வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு கொஞ்சமாக குங்குமப்பூ தேவைப்படும். கொஞ்சமாக வாசம் நிறைந்த தாழம்பூ குங்குமம் தேவைப்படும். இந்த குங்குமப்பூவை ஒரு கல்லில் வைத்து லேசாக அரைத்தால் பேஸ்ட் போல மாறிவிடும். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை குங்குமப்பூ எடுத்துக் கொள்ளுங்கள் போதும். அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொஞ்சமாக குங்குமத்தை போட்டு குழைத்து உங்களுடைய நெற்றியில் குரு பகவானை நினைத்து திலகமாக வைத்து கொள்ள வேண்டும். குங்குமப்பூவும் குங்குமமும் சேர்ந்த திலகம் குரு பகவானை வசியம் செய்ய உகந்ததாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை மட்டும் இந்த திலகத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல வியாழக்கிழமை அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். மூன்றிலிருந்து ஐந்து வியாழக்கிழமை அரச மரத்திற்கு தண்ணீரை ஊற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத நல்ல அதிசயங்கள் நடக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உடனடியாக தீரும்.